ஹாய், என் பேரு டோரா.
என் பேரு புஜ்ஜி.
நானும் புஜ்ஜியும் சேர்ந்து இன்னைக்கு கியூட்டான Candy balloon எப்படி செய்யறதுன்னு சொல்லி தர போறோம்.
ஹே, கேண்டி பலூனா? அது பார்க்கறதுக்கு அழகா கியூட்டா இருக்கும் டோரா. அது மட்டும் இல்லாம அதை அப்படியே கடிச்சு சாப்பிடணும் போல ஆசையா இருக்கும்.
என்னது, கடிச்சு சாப்பிட போறியா? புஜ்ஜி, அப்படிலாம் செய்யவே கூடாது. நீங்களும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த பலூனை கடிச்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு நினைச்சு நீங்களும் இதை கடிச்சிடாதீங்க. ஏன்னா இந்த பலூனை தெரியாம கூட கடிச்சிட்டோம்னா இந்த பலூனுடைய சின்ன பீஸ் வாய்க்குள்ள போய் அது பெரிய பிரச்சனை ஆயிடும். அது மட்டும் இல்லாம 8 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த பலூனை கொடுக்கவே கூடாது.
ஓ, அப்படியா டோரா? இனிமேல் இந்த பலூனை நான் தெரியாம கூட கடிக்க மாட்டேன். ஆனா இந்த கேண்டி பலூன் ரொம்ப கியூட்டா இருக்கும்ல?
ஆமா புஜ்ஜி, செய்யறதுக்கும் ஜாலியா இருக்கும். Candy balloon செய்யறதுக்கு நம்ம எல்லோ கலர் பலூனை பம்ப் பண்ணி வச்சுக்கணும். அதோட எண்ட்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பம்ப் பண்ணி இதை நல்லா முடிச்சு போட்டுக்கணும்.
இப்போ இந்த பலூனோட ஒரு சைடில் ரவுண்டாக வச்சு ஸ்பைரல் ஷேப்பில் நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டே வரணும். அந்த கிரிப்பை விடாமல் ஸ்பைரல் ஷேப் முடியிற வரைக்குமே நல்லா சுற்றிக்கிட்டே வரணும். அடுத்து இதை ப்ராப்பராக அழகாக அரேஞ்ச் பண்ண நமக்கு க்யூட்டான Candy balloon ready. இப்போ கேண்டி ஸ்டிக் செய்கிறதுக்கு நம்ம ஒரு பேப்பருடைய கார்னரில் விளக்கமாத்து குச்சியை வச்சு நல்லா ஸ்டிஃபாக வச்சு சுற்றிக்கிட்டே வரணும். ஸ்டிஃபாக பிடிச்சி சுற்றிக்கிட்டே வரும் பொழுது அதனுடைய எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். அதில் கொஞ்சமாக கம் அப்ளை பண்ணி அதை ஒட்டிக்கணும். இப்போது இந்த விளக்கமாத்து குச்சியை எடுத்துட்டோம்னா நமக்கு கேண்டி ஸ்டிக் ரெடி. இப்போ நம்ம செஞ்சு வச்ச கேண்டி எடுத்து அதோட பின் பக்கமாக நம்ம கேண்டி ஸ்டிக்கை வச்சு செல்லோ டேப் வச்சு நல்லா ஒட்டி விட்டுறணும். இப்போ நமக்கு க்யூட்டான கேண்டி பலூன் கிடைச்சாச்சு. இப்போ இதே மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம 3 கேண்டி பலூன் செஞ்சாச்சு. எனக்கு இந்த கேண்டி பலூன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த கேண்டி பலூன்ஸ் பிடிச்சிருக்கா?
அப்படின்னா நம்ம சேனல் Doras Balloon-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய்
பாய், அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.